என் பொண்ணு குப்புற கிடக்குதான். வசா அன்பண்ணா ஹாய் சொல்றாங்க வசா. அம்மா சோறு என்ன? என்ன சோறுமா? புளி சாதம் தான் வசா நம்ம வீட்டுல இன்னைக்கு. நைட்டுக்கு தோசை. ஏம்மா ரெண்டே ரெண்டு தோசை சுட்டு கூடம்மா எனக்கு. பிரியாணி போய் வாங்கிட்டு வாமா போமா. நாளைக்கு வாங்கி சாப்பிடுமா பிரியாணி. வசா அம்மா கிண்ணத்தோட வரான். அன்பு ப்ரோ ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்றாங்க ரகசியா. அன்பு ப்ரோ ஹாப்பி கிறிஸ்மஸ் ரகசியா சொல்றாங்க. நானும் சொல்றேன். என்னடா டாமு? புளி சாதம் அது கூட வடை வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருக்கும். ம் காவியா என்ன பொழப்பு இது? நம்ம நம்ம எதுக்கு நோக்கி பயணம், நாம எதை நோக்கி பயணம் ஆகுதுன்னே தெரியலையே. அன்புன்னா ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்றான் வசா. ரகசியா காவியான்னு சிரிக்கிறேன். எங்க நம்ம போறோம்? உயரமான மலை. அதுக்கு போகணும்னா காடு, நீர்வீழ்ச்சி எல்லாத்தையும் தாண்டி போகணும். எங்க நம்ம போறோம்? உயரமான மலை. எல்லாரும் தான் சொல்றாங்க கிறிஸ்மஸ் கிஃப்ட் சாண்டா தாத்தா கொடுப்பாருன்னு.
சாண்டாவா?
சாண்டா தாத்தா.
சாண்டா.
ரகசியா சிஸ்டர் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்றாங்க அன்பு. காவியா மம்மி உங்க சிரிப்புக்கு நான் அடிமை. ஐயோ thank you. என்ன பொழப்பு இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குது தெரியல. வசா காவியா இது உண்மையா? டேய் கிறுக்கு பயல, போ லூசாடா நீ, பைத்தியக்கார பையன். போடா இதை எடுத்துட்டு போடா, உன் ஃப்ரெண்டை எடுத்துட்டு போய் அங்க போய் சண்டை போடு. ஏய் உன் கூட அவன் கூட சண்டை போடுறான். என்ன போட்டு கடிச்சு கடிச்சு வைக்குது பைத்தியம், குட்டி பைத்தியம். வசா காவியா இது உண்மையா? காவியா என்ன மம்மி வேற மாதிரி வேற மலை சோர மலைரு என்னது இதெல்லாம்? அதுவா, அது வந்து டோரா புஜ்ஜி. காவியா ஐயோ என்னாச்சு? அன்பு வசா ஹாப்பி கிறிஸ்மஸ். காவியா மம்மி என்னாச்சு என்னாச்சு இதெல்லாம் இப்படி கத்துறீங்க என்ன? ரகசியா வசா பயணமா? டோராவின் பயணமா வசா? அன்பு சாப்பிட்டீங்களா வசா? ஆமா. சிச்சி சிச்சி சி டோடா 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 டோடாவோட பயணம் புஜ்ஜி செல்லும் போது கூட வரணும். எங்க நம்ம போறோம்? யார் வீட்டுல குட்டி பசங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் நான் இப்ப பேசுனதெல்லாம். ஏய் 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 காலை போட்டு கடிக்காதடா. வசா அன்பு சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் வசா, நீ சாப்பிட்டி? போடா அந்த பக்கம். தெரியும் எனக்கு, என் கையவா பிடிக்க வரேன்னு எனக்கு தெரியும். வசா ஆமா ரகசியாக்கா, மதியம் டோரா பார்த்துட்டு இருந்தேன், பார்த்துட்டு தூங்கிட்டேன். வசா சாப்பிட்டேன் நண்பனா. வசா நான் ஒரு சிங்கர். பஞ்சநாதன் அண்ணா சூப்பர் மா, thank you அண்ணா. காவியா அட மம்மி உன்னா உன்னாலாம் என்ன பண்றது? உய் போன மாதிரி இப்படியா கத்துறது? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். What is this darling? ஏம்மா அவன் கடிக்கிறாம்மா பயங்கரமா, அப்புறம் என்னம்மா கத்தாம என்னம்மா செய்யுது? நானும் ஒரு குட்டி பையன்தான். ஆமாடி செல்லம். காவியா ஹாட்டா காட்டுறாளே, இதை ஏத்த பிச்சு பிச்சு கையில வச்சிருக்காளே. டேய் இங்க வாடா கிறுக்கு பையல. Love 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 எப்படி?